உம்மை நோக்கி கூப்பிடுகிறேன், நீ கேளாதது போல மௌனமாயிராதேயும். நீ மௌனமாயிருந்தால் நான் குழியில் இறங்கிறவர்களுக்கு ஒப்பாவேன். அயலானுக்கு சமாதான வார்த்தைகளை சொல்லியும் தங்கள் இருதயத்தில் பொல்லாப்பை வைத்திருக்கிறீர். துன்மார்க்கரோடும் அக்கிரமக்காரரோடும் என்னை வாரிக்கொள்ளாதேயும். டேய் வாடா, ப்ரேயர் பண்ணலாம்.
நீ உன் வேலையை பாரு, நான் பாத்துக்கிறேன்.
வாடா, அவங்க எல்லாம் உட்காந்து ரெண்டு பேரும் ப்ரேயர் பண்ணி
நீ உன் வேலையை பாரு, என் வேலையை நான் பாத்துக்கிறேன்.
அன்புள்ள ஏசப்பா, அந்த நாளை பற்றிக்காக கோடி கோடி நன்றி ஏசப்பா. உங்களை பற்றி தெரியாதவங்க நிறைய பேர் இருக்காங்க ஏசப்பா. அதை பற்றி தெரியறதுக்கு நீங்களே கூட இருந்து டேய், நான் போய் ஃபாதரை பார்த்துக்கோங்க.
சரி போ போ. அச்சச்சோ, அது லாஸ்ட் சான்ஸ் அவுட் ஆயிட்டோமே, இப்ப என்ன பண்றது? சரி, நம்ம கிட்ட ஒரு ஃப்ரெண்ட் இருக்கானே, அவன் தான் நம்ம சொன்னா எது எல்லாத்துக்கும் உதவுவானே. சரி, அவனை ஏமாத்திடலாம். டேய் டேய், டேய், எங்க அண்ணாக்கு வந்து அர்ஜென்ட்டா இதாயிடுச்சுடா, உடம்பு சரியில்லடா. சரி, எனக்கு காசு தெரியும், அவன்கிட்ட இருக்கிறதெல்லாம் தந்துடுறியா?
என்னடா சொல்ற?
அப்படி ஏதோ ஆயிடுச்சு, இப்பதான் எனக்கு கால் வந்துச்சு.
சரி, இந்தாடா இந்தாடா, இதை வச்சுட்டு நீ போயிட்டு உங்க அண்ணனுக்கு என்ன பாருடா, போடா போடா போடா.
ஆ ஆ சரி, ஓகேடா, தேங்க்யூடா. பா, இன்னைக்கு ஒரு புடிதான். அவன் என்ன சொன்னாலும் ஏமாந்துடுறான். சரி ஓகே, நம்மளுக்கு தான் கிடைச்சிருச்சே.
டேய், நல்லா தானே இருக்கு. உங்க தம்பி இப்பதானே உனக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு என்கிட்ட வந்து போய் காசு வேண்டாம் அப்படின்னு சொன்னான். நான் எடுத்து அப்படியே கொடுத்து நான் அவனை அனுப்பிச்சிட்டு நான் போயிட்டு உங்க அண்ணனை பாரு அப்படின்னு சொல்லிட்டு என்ன நல்லா வரையடா நீ.
டேய், அவன் கேம் மேல இருக்கிற ஆசையினால இது பண்றான்டா. அவன் என்ன சொன்னாலும் நம்பிடுவியாடா? கண்மூடித்தனமா இருக்கிறியாடா?
நான் என் நண்பனுக்கு உதவி செய்யறேன்னு நினைச்சு தானே நான் உதவுனேன். அவன் அந்த மாதிரி பண்ணான்னு எனக்கு தெரியலடா. என்னடா போயிட்டு எல்லாத்தையும் அவங்க அண்ணனுக்கு பில்லாம் பே பண்ணிட்டு எப்படா இருக்காரு?
ஆ சார், இப்போ சேர்த்து விட்டான்டா.
பரவாயில்லடா அண்ணன்,
இப்போ பரவாயில்ல, கொஞ்சம் நல்லா கியூர் ஆயிட்டாங்க.
நல்லா பாத்துக்கிறீங்களா?
நான் நல்லா பார்த்துட்டேன்டா, தேங்க்யூடா.
என்னடா ஆச்சு? என்னடா ஆச்சு? எழுந்துடுறா.
இல்லடா, தடிக்கி விழுந்துட்டேன்டா.
டேய், நீ எனக்கு ஆக்சிடென்ட் ஆச்சுன்னு தான்டா சொல்லிட்டு வாங்கிட்டு போனேன். ஏன்டா இது மாதிரி இப்போ கேம் இருக்கிறதுல இது மாதிரி பண்ற?
ஆ இல்லடா, அது
நீ ஏன்டா அவனுக்கு ஹெல்ப் பண்ற?
நான் என் நண்பன் நினச்சி தானே ஹெல்ப் பண்ணேன். அவன் எனக்கு என்னடா தெரியும் அவன் உனக்கு போயிட்டு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு சொன்னான். அவனுக்கு பார்த்தா கேமுக்கு தான் எனக்கு இது மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு உன்னை வச்சு அவன் என்கிட்ட இருந்து மொத்த காசு வாங்கிட்டு போனான்டா. நானும் சரி என் நண்பனுக்கு உதவின்னு சொல்லிட்டு என் காசை நான் அப்படியே கொடுத்தேன் அவன்கிட்ட.
டேய், நீ எனக்கு அடிபட்டுச்சுன்னு சொல்லி வாங்கிட்டு போனேன், பார்த்தா உனக்கே அடிபட்டுச்சு. பாத்தியா, இது மாதிரிலாம் நடக்குது.
ஆமாண்டா, நான் அது செஞ்ச தப்பு தான். சரி, இதுக்கப்புறம் எல்லாருக்கும் உதவி செய்றேன்.